Hi friends, welcome Bakiyalakshmi. இன்னைக்கு எபிசோடில் என்ன சுவாரஸ்யமான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பற்றி பார்க்கலாம். கோபி அவர் ரூம்ல இருந்து கிளம்பி கீழே வராரு. கோபிட்ட கோபியோட அம்மா கேட்குறாங்க, எங்கடா போற அப்படின்னு கேட்குறாங்க. கோபி என்னோட ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆம்பளை ஃப்ரெண்டையா இல்லை பொம்பளை ஃப்ரெண்டையா அப்படின்னு கேட்குறாங்க கோபியோட அம்மா. ஏமா எல்லாரும் முன்னாடியும் என்னை அசிங்கப்படுத்த பார்க்குறீங்களா, எல்லா தப்பும் என்னால் தானே குத்தி காமிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு கோபி. இல்லைடா, இந்த குடும்பத்தை இழுத்து பிடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உனக்கு இல்லை அப்படின்ற ஆதங்கத்தில் தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு கோபியோட அம்மா சொல்கிறாங்க. கோபி அம்மா கேட்குறாங்க, பாக்கியா இப்போ எங்கே இருக்கிறா, டிவோர்ஸ் வாங்கிட்டோன்னா அவள் அம்மா வீட்டுக்கு போயிட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. அதை பற்றிலாம் எனக்கு தெரியாதுமா அப்படின்னு கோபி சொல்கிறாரு. ஆனால் ஒன்று, அவன் நம்ம வீட்டுக்கு மட்டும் வரவே கூடாது, வந்தானா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த டைமில் கரெக்டாக எழிலும் பாக்கியாவும் வீட்டுக்கு வராங்க. பாக்கியாவை பார்த்த உடனே கோபி அதிர்ச்சி ஆயிடுறாரு. அங்கேயே நில்லு, வீட்டுக்குள்ளே ஒரு அடி கூட எடுத்து வச்சு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதை காது கொடுத்து கேட்காம பாக்கியா வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. உன்னை தான் வீட்டுக்குள்ளே வராதுன்னு சொன்னேன் அப்படின்னு கோபி சொல்கிறாரு. அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சே, இனிமேல் இந்த வீட்டுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. பாக்கியாவை பார்த்த உடனே இனியா அம்மானு ஓடி வராங்க. இனியாவை தடுத்து நிப்பாட்டிடுறாரு கோபி. உன்னை பார்த்த உடனே இப்போ இனியா வந்தாலே அந்த மாதிரி எல்லாருமே உன் பக்கத்தில் வந்துருவாங்கன்னு நினச்சியா, அது நடக்கவே நடக்காது அப்படின்னு கோபி சொல்கிறாரு. பாக்கியா மாமியார் பாக்கியிட்ட சொல்கிறாங்க, நீ எதுக்காக இப்படி பண்ண பாக்கியா, உனக்கு கோபி மேலே மட்டும் கோபமா இல்லை எங்கள் எல்லார் மேலேயும் கோபமா அப்படின்னு கேட்குறாங்க. 3 பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்க எதிர்காலம் என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு கேட்குறாங்க. கோபி சொல்கிறாரு, இது என்னோட வீடு, இனிமேல் நீங்கள் நிற்கக்கூடாது, வீட்டை விட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா எப்போ பார்த்தாலும் உங்கள் வீடு உங்கள் வீடுன்னு சொல்லிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு எழில் கேட்குறாரு. நான் உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கட்டின வீடு, மாதம் மாதம் இஎம்ஐ கட்டினது நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு கோபி. எழில் சொல்கிறாரு, வெறும் செங்கலும் சிமெண்ட்டும் வச்சு மட்டும் கட்டுனா அதுக்கு பேர் வீடு இல்லைப்பா, அது வெறும் கட்டடம் தான் அப்படின்னு சொல்கிறாரு. கட்டடத்தை வீடாக மாற்றினது என்னோட அம்மா தான் அப்படின்னு சொல்கிறாரு எழில். நீங்கள் 3 பிள்ளைகளை பெற்றுட்டு நீங்கள் பாட்டுக்கு வேலைக்கு போனால் நாங்கள் தானாக வளர்ந்துருவோமா அப்படின்னு கேட்குறாரு எழில். எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணது எங்கள் அம்மா தான் அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்காக வேளா வேலைக்கு சமைச்சு போட்டாங்க, உங்கள் துணிமணியெல்லாம் துவைச்சு போட்டாங்க, அதுக்கெல்லாம் நீங்கள் இஎம்ஐ கட்டினீங்கன்னா இந்த வீட்டோட பல மடங்கு வரும் பாது அப்படின்னு சொல்கிறாரு எழில். பெரிய சினிமாக்காரனாச்சே நீ, அதனால தான் இப்படிலாம் டைலாக் பேசுகிற, இதெல்லாம் நீயா யோசிச்சு பேசுனியா இல்லை உன்னோட அம்மா சொல்லி கொடுத்து பேசுறியா அப்படின்னு கோபி கேட்குறாரு. இதுதான்ப்பா உங்கள்கிட்ட இருக்க பெரிய பிரச்சனையே, எல்லாருக்கும் சொந்தமாக புத்தி இருக்கும் அப்படின்றத நீங்கள் நினச்சி கூட பார்க்குறதே இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாரு எழில். ஜெனி பாக்கியிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் என்ன விஷயம் சொல்ல வந்தீங்களோ சொல்லுங்க ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்கிறதுக்கு இருந்தாதான் அவள் அப்பயே சொல்லியிருப்பாளே, எனக்கு டிவோர்ஸ் கிடச்சிருச்சு அப்படின்னு உங்கள் எல்லார் முன்னாடியும் சீன் போட்டுட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறா அப்படின்னு கோபி சொல்கிறாரு. அதான் சொல்லியாச்சுல, வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்கிறாரு கோபி. இனிமேல் என்னோட வீட்டு பக்கமே நீ வரக்கூடாது அப்படின்னு கோபி சொல்கிறாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இன்னைக்கு எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.